வணக்கம், ஞானசக்திக்கு உங்களை வரவேற்கிறோம். நீங்கள் எப்போதாவது உங்கள் கைகளை உன்னிப்பாக கவனித்திருக்கிறீர்களா? இந்த கோடுகளிலும் அடையாளங்களிலும் உங்கள் விதியின் ரகசியங்கள் எவ்வளவு மறைந்திருக்கின்றன என்பது உங்களுக்கு தெரியாது. நம் சாஸ்திரங்களும் நம் சனாதன தர்மமும் இந்த உடலை பிரபஞ்சத்தின் சிறிய வடிவமாக கருதுகின்றன. பிரபஞ்சத்தில் என்ன இருக்கிறதோ அது அனைத்தும் இந்த உடலிலும் உள்ளது. இந்த உடலின் மிக முக்கியமான ஒரு பகுதிதான் நம் கட்டை விரல். இது வெறும் உறுப்பு அல்ல, இது உங்கள் மனவலிமையின் மையம், உங்கள் தர்க்கத்தின் சிம்மாசனம், உங்கள் உணர்வின் கதவு. ஆனால் இந்த கட்டை விரலில் சந்திரன் அமர்ந்திருந்தால் என்ன ஆகும்? ஆம், அதே சந்திரன் இரவுகளில் குளிர்ச்சியை தருகிறான், கடலில் அலைகளை உருவாக்குகிறான், கவிஞர்களுக்கு கற்பனை கொடுக்கிறான், காதலர்களின் இதயத் துடிப்பை அதிகரிக்கிறான். இது ஒரு கதை போல தெரிகிறது இல்லையா? ஆனால் இது ஒரு உண்மை. கோடிக்கணக்கானவர்களில் ஒரு சிலருக்கு கட்டை விரலில் நகத்திற்கு கீழே ஒரு பிறை வடிவம் இருக்கும். கைரேகை சாஸ்திரம் மற்றும் சாமுத்திரிக சாஸ்திரம் இதை சாதாரண அடையாளம் என்று கருதுவதில்லை. இது ஒரு தெய்வீக முத்திரை, ஒரு அமானுஷ்ய அடையாளம். இதன் விளைவுகள் மிகவும் ஆழமானவை மற்றும் பரந்தவை. அதை கேட்டால் உங்கள் காலடியில் உள்ள பூமி அகன்றுவிடும். இன்று நாம் ஒரு சிறிய கோடு அல்லது மச்சம் பற்றி பேசப்போவதில்லை. இன்று நாம் உங்கள் இருப்பின் வேர்களுடன் நேரடியாக தொடர்புடைய அந்த மர்மத்தின் பக்கங்களை திருப்புவோம். கட்டை விரலில் சந்திரன் இருப்பது ஏன் ஒரு பெரிய விஷயம் என்பதை இன்று நாம் அறிந்து கொள்வோம். இது ஒரு சாகச பயணம். இது உங்களை ஒரு மர்மமான மற்றும் உணர்ச்சிகரமான பெருங்கடலுக்கு அழைத்துச் செல்லும். இந்த வீடியோவை தொடங்குவதற்கு முன் நீங்கள் இருந்த அதே நபராக திரும்ப மாட்டீர்கள். எனவே உங்கள் மூச்சை அடக்கிக் கொண்டு எங்களுடன் இறுதி வரை இருங்கள். ஏனென்றால் இன்று நீங்கள் அறியப்போகும் விஷயம் வாழ்க்கையை பற்றிய உங்கள் பார்வையையே என்றென்றும் மாற்றிவிடும். கட்டை விரலின் மர்மம், மனவலிமையின் கோட்டை. சந்திரனின் அந்த மர்மமான அடையாளத்தை நாம் அடைவதற்கு முன் அந்த அடையாளம் எழும் இடத்தை புரிந்து கொள்ள வேண்டும். அது நம் கட்டை விரல். சனாதன பாரம்பரியத்தில் கட்டை விரல் அங்குஷ்டம் என்று அழைக்கப்படுகிறது. இது வெறும் சதை மற்றும் எலும்பின் துண்டு அல்ல, இது மனவலிமையின் கோட்டை என்று கருதப்படுகிறது. உங்கள் கையின் ஒவ்வொரு விரலும் ஒரு கிரகத்துடன் தொடர்புடையது. ஆனால் கட்டை விரல் உங்கள் உணர்வு, உங்கள் ஆன்மா மற்றும் உங்கள் சுயத்தின் பிரதிநிதியாக நேரடியாக கருதப்படுகிறது. சாமுத்திரிக சாஸ்திரம் கூறுகிறது, உங்கள் கட்டை விரல் உங்கள் ஆளுமையின் கண்ணாடி. அதன் வடிவம், அதன் நீளம், அதன் தடிமன், அதன் நெகிழ்வுத்தன்மை, ஒவ்வொரு சிறிய விஷயமும் உங்கள் குணாதிசயத்தின் ஆழமான ரகசியங்களை திறக்கிறது. இது இரண்டு முக்கிய பகுதிகளாக பிரிக்கப்பட்டுள்ளது. இரண்டு நுனிப்பகுதிகள். நகமுள்ள முதல் நுனிப்பகுதி உங்கள் மனவலிமையின் சின்னம். நீங்கள் என்ன செய்ய விரும்புகிறீர்கள்? உங்கள் தீர்மானங்கள் எவ்வளவு உறுதியானவை? சவால்களுக்கு முன் நீங்கள் உறுதியாக நிற்கிறீர்களா அல்லது சரணடைகிறீர்களா?
இவை அனைத்தையும் உங்கள் கட்டை விரலின் முதல் நுனி பகுதி தீர்மானிக்கிறது. உள்ளங்கையுடன் இணைக்கப்பட்டிருக்கும் இரண்டாவது நுனி பகுதி தர்க்கத்தின் இடம். உங்கள் சிந்திக்கும் திறன், உங்கள் பகுப்பாய்வு செய்யும் திறன், உங்கள் திட்டமிடும் கலை, இவை அனைத்தும் இந்த இரண்டாவது நுனி பகுதியில் குறிக்கப்பட்டுள்ளது. ஒரு வலுவான மற்றும் நீண்ட முதல் நுனிப்பகுதி ஒரு உறுதியான நபரை வெளிப்படுத்துகிறது. ஒரு வளர்ந்த இரண்டாவது நுனிப்பகுதி ஒரு புத்திசாலி மற்றும் தர்க்க ரீதியான நபரின் அடையாளம். இந்த இரண்டின் சமநிலையே ஒரு வெற்றிகரமான வாழ்க்கையின் அடிப்படை.
மனவலிமை மட்டும் இருந்து தர்க்கம் இல்லாவிட்டால் ஒரு நபர் கண்மூடித்தனமாக கிணற்றில் குதிப்பதைப் போன்ற வேலையை செய்வார். தர்க்கம் மட்டுமிருந்து மனவலிமை இல்லாவிட்டால் ஒரு நபர் தன் வாழ்நாள் முழுவதும் திட்டங்களை மட்டுமே உருவாக்கி அவற்றை ஒருபோதும் உண்மையாக்க மாட்டார். அதனால்தான் கட்டைவிரல் மிகவும் முக்கியமானது என்று கருதப்படுகிறது. இது உங்கள் விருப்பமும் அறிவும் எடை போடப்படும் தராசு. இது உங்கள் வாழ்க்கையின் குதிரையை சரியான திசையில் வழிநடத்தும் கடிவாளம். ஜோதிடத்தில் ஒருவரின் ஜாதகம் ஆராயப்படும் போது அவரது கை, குறிப்பாக கட்டை விரலை பார்ப்பது ஒரு மிக முக்கியமான செயல்முறையாக கருதப்படுகிறது. ஏனெனில் ஜாதகம் என்பது நீங்கள் பிறந்த நேரத்தில் கிரகங்களின் நிலையைச் சொல்கிறது. ஆனால் அந்த கிரகங்களின் விளைவுகளை உங்கள் வாழ்க்கையில் எப்படி பயன்படுத்திக் கொள்வீர்கள், உங்கள் மனவலிமை மற்றும் செயலால் உங்கள் விதியை எப்படி வடிவமைப்பீர்கள் என்பதற்கான அறிகுறியை உங்கள் கட்டை விரல் தருகிறது. இப்போது நினைத்து பாருங்கள், உணர்வு, விருப்பம் மற்றும் தர்க்கத்தின் இந்த மையத்தில், இந்த கோட்டையின் மிக முக்கியமான கோபுரத்தில் சந்திரனின் சின்னம் குறிக்கப்பட்டால் அதன் பொருள் என்னவாக இருக்கும்? இது ஒரு ராஜா தனது சிம்மாசனத்தில் அமர்ந்து தேவர்களின் உலகத்திலிருந்து யாரோ வந்து தங்கள் கொடியை ஏற்றுவது போல் ஆகும். இது ஒரு அசாதாரண நிகழ்வு. ஒரு நபரின் முழு வாழ்க்கையையும் அவரது சிந்திக்கும் முறையையும் அவரது உணர்ச்சிகளையும் அவரது விதியையும் வேரிலிருந்து மாற்றிவிடும் ஒரு நிகழ்வு. சந்திரன் மனதின் அதிபதி, உணர்ச்சிகளின் கடல். இப்போது அந்த தெய்வீக சின்னத்தை பற்றி பேசலாம். சந்திரன். இந்து மதத்தில் சந்திரன் வெறும் ஒரு வானியல் பொருள் அல்ல. அவர் சந்திர தேவர். அவர் மனதின் அதிபதி. சந்திரமா மனசோ ஜாத்த என்று வேதங்களில் கூறப்பட்டுள்ளது. அதாவது சந்திரனுக்கு மனதின் மூலமாக இருந்து பிறக்கும் குணம் உண்டு என்று அர்த்தம். அதனால்தான் உங்கள் மனம், உங்கள் உணர்ச்சிகள், உங்கள் கற்பனைகள், உங்கள் நினைவுகள் அனைத்தும் சந்திரனின் கட்டுப்பாட்டில் உள்ளன. சந்திரன் தினமும் வளர்ந்து தேய்வது போல நம் மனமும் ஒவ்வொரு கணமும் மாறுகிறது. சில சமயங்களில் அதில் மகிழ்ச்சியின் பௌர்ணமி இருக்கும், சில சமயங்களில் அதில் சோகத்தின் அமாவாசை இருக்கும். சில சமயங்களில் எண்ணங்களின் அலைகள் எழுகின்றன, சில சமயங்களில் அமைதியான வெறுமை பரவுகிறது. உங்கள் தாயுடன் உங்கள் உறவு எப்படி இருக்கும்? உங்கள் வாழ்க்கையில் பணம் எப்படி பாயும்? உங்கள் படைப்பாற்றல் எவ்வளவு ஆழமாக இருக்கும்? உங்கள் உள்ளுணர்வு எவ்வளவு தீவிரமாக இருக்கும்?
இவை அனைத்தும் உங்கள் ஜாதகத்தில் அமர்ந்திருக்கும் சந்திரனின் நிலையை பொறுத்தது. சந்திரன் குளிர்ச்சியின் சின்னம், மென்மையின் சின்னம். கடவுள் சிவபெருமான் விஷத்தின் வெப்பத்தை தணிக்க சந்திரனை தன் தலையில் சூடியுள்ளார். சந்திரன் அழகு மற்றும் அன்பின் சின்னமாகவும் இருக்கிறார். உலகெங்கிலும் உள்ள கவிஞர்களும் எழுத்தாளர்களும் தங்கள் காதலியின் முகத்தை சந்திரனுடன் ஒப்பிட்டு பல நூற்றாண்டுகளாக பாடி வருகிறார்கள். ஆனால் சந்திரனுக்கு மற்றொரு பக்கமும் உண்டு. அது ஒரு மர்மமான பக்கம். சந்திரன் ஈர்ப்பின் காரணியாக இருக்கிறார். அவரது நில ஒளியில் ஒரு மாயவித்தை, ஒரு கவர்ச்சி இருக்கிறது. அது நம்மை அவரிடம் ஈர்க்கிறது. அவர் மறைக்கப்பட்ட அறிவின் ரகசியங்களின் மற்றும் அமானுஷ்ய சக்திகளின் அதிபதியாகவும் இருக்கிறார்.
தாந்திரீகர்கள் மற்றும் யோகிகள் தங்கள் பயிற்சிகளுக்கு பௌர்ணமி மற்றும் அமாவாசை இரவுகளை மிகவும் சக்தி வாய்ந்ததாக கருதுகின்றனர். எனவே சந்திரன் என்பது உணர்ச்சிகளும் கற்பனைகளும் மட்டுமல்ல, மிகவும் ஆழமான, மர்மமான மற்றும் சக்தி வாய்ந்த ஆற்றலின் ஆதாரமாகவும் இருக்கிறார். அவர் அமிர்தத்தின் அதிபதியாகவும் இருக்கிறார். அது தேவர்களுக்கு அழியாமையை கொடுக்கிறது. பாற்கடலை கடைந்தபோது தோன்றிய பதினான்கு ரத்தனங்களில் சந்திரனும் ஒருவர். அவருடைய தெய்வீகம், அவருடைய சக்தி அளவிட முடியாதது. இப்போது இந்த புதிரின் இரண்டு துண்டுகளையும் இணைத்துப் பாருங்கள். ஒரு புறம் கட்டை விரல், உங்கள் மனவலிமை மற்றும் உணர்வின் மையம். மறுபுறம் சந்திரன், மனம், உணர்ச்சிகள் மற்றும் மர்மமான சக்திகளின் அதிபதி. சந்திரனின் அடையாளம் உங்கள் கட்டை விரலில் தோன்றும் போது அது இந்த இரண்டு மகா சக்திகளின் சங்கமமாகும். இது உணர்வு மற்றும் மனதின் கலப்பு. இது மனவலிமை மற்றும் உணர்ச்சிகளின் ஐக்கியம். இது ஒரு சாதாரண மனிதனின் வாழ்க்கையில் நடக்காத ஒரு இணைப்பு, ஒரு யோகம். பிரபஞ்சம் அந்த நபரை ஏதோ சிறப்பான காரியத்தை செய்ய தேர்ந்தெடுத்துள்ளது என்பதற்கான அறிகுறி இது. அவருடைய ஆன்மா ஒரு சாதாரண ஆன்மா அல்ல. அவருடைய தோள்களில் ஒரு பெரிய சுமையும் இருக்கிறது. அவருக்கு ஒரு பெரிய வரமும் கிடைத்துள்ளது. கட்டை விரலில் சந்திரன் இறங்கும்போது தெய்வீக சின்னத்தின் வழிபாடு. இந்த அடையாளம், இந்த பிறை வடிவம் கைரேகை சாஸ்திரத்தின் மொழியில் லுனுலாமெல் மீது உருவாகும் ஒரு சிறப்பு அடையாளமாக கருதப்படுகிறது. இது பொதுவாக வெள்ளை நிறத்தில் இருக்கும், மேலும் நகம் வளரத் தொடங்கும் நகத்தின் வேரில் காணப்படுகிறது. ஒவ்வொருவரின் நகத்திலும் ஒரு மெல்லிய வெள்ளை பிறை போன்ற வடிவம் இருக்கும். ஆனால் அதை பற்றி நாம் பேசவில்லை. நாம் பேசுவது ஒரு லென்சு தேவையில்லாமல் தெளிவாக தெரியும் ஒரு நேர்த்தியான மற்றும் முழுமையான பிறையை பற்றி. இந்த அடையாளம் ஏன் இவ்வளவு அரிதானது? இதன் பின்னால் உள்ள ரகசியம் என்ன? சாமுத்ரிக சாஸ்திரத்தின் ஆழ்ந்த ஆய்வாளர்களும் யோகிகளும் ஒருவரின் ஆன்மா அதன் வளர்ச்சியின் மிக உயர்ந்த நிலையை அடைந்த பிறகே இந்த அடையாளம் ஒருவரின் கையில் உருவாகிறது என்று நம்புகின்றனர். இது பல பிறவிகளின் தியானம், புண்ணியம் மற்றும் தவத்தின் பலன். இது இந்த பிறவியில் ஒரு அடையாளமாக உடலில் குறிப்பப்பட்டு வருகிறது. இது ஒரு அடையாளம்.
இந்த நபர் ஒரு சாதாரண மனிதன் அல்ல, ஆனால் அவருக்குள் ஒரு தெய்வீக அம்சம் விழித்திருக்கிறது என்பதற்கான அடையாளம் இது. யாருடைய கட்டை விரலில் இந்த சந்திரன் இருக்கிறதோ அவரது மனமும் அவரது உணர்வும் ஒரே சீராக வேலை செய்கின்றன. நம்மை போன்ற சாதாரண மனிதர்களின் மனம் எங்கோ ஓடுகிறது. நமது உணர்வு அல்லது புத்தி அதை வேறு எங்கோ இழுக்க முயற்சிக்கிறது. நமக்குள்ளே ஒரு தொடர்ச்சியான போராட்டம், ஒரு மோதல் நடந்து கொண்டிருக்கிறது. ஆனால் இந்த மக்களுக்கு அப்படி இல்லை. அவர்களுடைய உணர்ச்சிகள், அவர்களுடைய சிந்தனை மற்றும் அவர்களுடைய மன வலிமை மூன்றும் ஒரே திசையில் சீரமைக்கப்படுகின்றன. இதன் விளைவு என்ன? இதன் விளைவு ஒரு காந்த ஆளுமை. இந்த மக்களைச் சுற்றி ஒரு ஒளிரும் காந்தம், ஒரு ஒளிவட்டம் இருக்கிறது. மக்கள் தானாகவே இவர்களிடம் ஈர்க்கப்படுகிறார்கள். இவர்களுடைய பேச்சில் ஒரு விசித்திரமான எடை இருக்கிறது. இவர்கள் பேசும்போது மக்கள் மயங்கி போய் கேட்கிறார்கள். இவர்கள் பெரிய குழுக்களையும் பெரிய கூட்டங்களையும் தங்கள் பேச்சால் ஈர்க்கும் திறன் கொண்டவர்கள். இவர்களுக்கு ஒரு இயல்பான தலைமை பண்பு உண்டு. இவர்கள் தலைவர்களாக பிறக்கிறார்கள். மக்கள் அவர்களை நம்ப விரும்புகிறார்கள், அவர்களை பின்பற்ற விரும்புகிறார்கள். இந்த சக்தி சந்திரனின் ஈர்ப்பு சக்தியிலிருந்து வருகிறது. அது இப்போது இவர்களின் மனவலிமையுடன் இணைந்துள்ளது. இவர்களின் கண்களில் ஒரு விசித்திரமான ஆழமும் ஒரு விசித்திரமான பிரகாசமும் இருக்கும்.
இவர்களுடன் கண்களை பார்ப்பது எல்லோருக்கும் எளிதானதல்ல. இவர்களின் இருப்பு மட்டுமே ஒரு அறையின் சூழ்நிலையை மாற்றும். இவர்கள் எங்கு சென்றாலும் மையப்புள்ளியாகி விடுவார்கள், அதை செய்ய முயற்சித்தாலும் அல்லது செய்யாவிட்டாலும். ஆனால் இது வெறும் ஆரம்பம். இந்த அடையாளத்தின் மிகப்பெரிய மற்றும் ஆழமான விளைவு ஒரு நபரின் உள் உலகத்தில், அவரது உணர்ச்சி மற்றும் மன அமைப்பில் ஏற்படுகிறது. உணர்ச்சிகளின் பெருங்கடல் மற்றும் உள்ளுணர்வு கடல். சந்திரன் உணர்ச்சிகளின் கடல். யாருடைய கட்டை விரலில் சந்திரன் இருக்கிறாரோ அந்த நபர் உணர்ச்சிகளின் விஷயத்தில் சாதாரண மனிதர்களிடமிருந்து முற்றிலும் வேறுபட்டவர். அவர் உணர்ச்சிகளை உணர்வது இல்லை, அவர் உணர்ச்சிகளை வாழ்கிறார். அவருக்கு மகிழ்ச்சி என்றால் பரம ஆனந்தம், துக்கம் என்றால் பாதாள உலகின் இருள். அவர் ஒவ்வொரு உணர்ச்சியையும் அதன் உச்சத்தில் அனுபவிக்கிறார். இது அவர்களை நம்ப முடியாத அளவிற்கு உணர்ச்சி வசப்படக்கூடிய மற்றும் இரக்க குணம் கொண்ட மனிதர்களாக ஆக்குகிறது. அவர்கள் மற்றவர்களின் வலியை தங்கள் வலியாக புரிந்து கொள்கிறார்கள். ஒருவரை துயரத்தில் பார்த்தால் அவர்களின் இதயம் உண்மையிலேயே வலிக்கும். அவர்களின் இரக்கம் வெறுமனே வெளிப்பாட்டுக்கு அல்ல, அது அவர்களின் ஆன்மாவிலிருந்து வெளிவருகிறது. இதன் காரணமாக அவர்கள் மிகச்சிறந்த நண்பர்கள், மிகச்சிறந்த வாழ்க்கை துணைவர்கள் மற்றும் மிகச்சிறந்த ஆலோசகர்களாக ஆகிறார்கள். மக்கள் தங்கள் ஆழமான மற்றும் இருண்ட ரகசியங்களை இவர்களிடம் கூறுவதற்கு பாதுகாப்பாக உணர்கிறார்கள். ஏனெனில் இந்த நபர் அவர்களை புரிந்து கொள்வார், அவர்களை பார்த்து சிரிக்க மாட்டார் என்று அவர்களுக்கு தெரியும். அவர்களின் படைப்பாற்றலும் அளவிட முடியாதது. சந்திரன் கற்பனையின் கிரகம்.
இந்த சக்தி மனவலிமையின் மையத்தில் அமர்ந்திருக்கும் போது ஒரு நபர் ஒரு இயல்பான கலைஞராக இருப்பார். அவர் எழுதினாலும் பாடினாலும் சித்திரம் வரைந்தாலும் அல்லது வேறு எந்த கலை மூலமாக தன்னை வெளிப்படுத்தினாலும் அவருடைய கலையில் ஒரு ஆன்மீகம், ஒரு ஆழம் இருக்கும். அது நேரடியாக மக்களின் இதயங்களை சென்றடையும், இதயங்களை தொட்டுவிடும். அவருடைய கலையில் நீங்கள் வெறும் வண்ணங்களையோ வார்த்தைகளையோ பார்க்க மாட்டீர்கள். நீங்கள் முழு பிரபஞ்சத்தின் ரகசியங்களையும் மனித உணர்ச்சிகளின் முழு ஸ்பெக்ட்ரமையும் காண்பீர்கள். அவர் தனது கலையால் மக்களை அழவும் வைக்கலாம், அவர்களுக்கு நம்பிக்கையின் புதிய கதிரையும் காட்டலாம். ஆனால் இந்த அடையாளத்தின் மிக மர்மமான மற்றும் சக்தி வாய்ந்த வரம் உள்ளுணர்வின் சக்தி. இதை நாம் ஆறாம் அறிவு என்றும் கூறுவோம். இந்த மக்களுக்கு தங்கள் ஆழ்மனதுடன் ஒரு நேரடி மற்றும் தெளிவான தொடர்பு உள்ளது. அவர்களுக்கு ஏதேனும் நடப்பதற்கு முன்பே அது தெரிய ஆரம்பிக்கும். எந்த நபர் சரியானவர், யார் தவறானவர் என்பதை அவர்கள் உணர்ந்து கொள்வார்கள். எந்த பாதையில் நடக்க வேண்டும், எந்த பாதையை தவிர்க்க வேண்டும் என்பது அவர்களுக்கு தெரியும். இது எந்த மந்திரமும் அல்ல, இது பிரபஞ்ச ஆற்றலுடன் அவர்களின் ஆழ்ந்த தொடர்பின் விளைவு. அவர்களின் மனம் ஒரு அமைதியான ஏரி போல இருக்கும். அதில் எதிர்கால நிகழ்வுகளின் நிழல் முன்பே விழும். பலமுறை கனவில் வரவிருக்கும் நிகழ்வுகளின் அறிகுறிகள் அவர்களுக்கு கிடைக்கும். பலமுறை சும்மா உட்கார்ந்திருக்கும் போது அவர்களின் மனதில் ஒரு எண்ணம் உதிக்கும், ஒரு குரல் வரும். அது வரவிருக்கும் ஆபத்தைப் பற்றி அவர்களுக்கு எச்சரிக்கும் அல்லது ஒரு பெரிய வாய்ப்பைப் பற்றி தெரிவிக்கும். ஆரம்பத்தில் அவர்களுக்கும் தங்கள் இந்த சக்தி புரியாது. இது வெறும் தற்செயல் நிகழ்வு என்று நினைப்பார்கள். ஆனால் படிப்படியாக அவர்களின் மனதில் தோன்றிய விஷயங்கள் மீண்டும் மீண்டும் உண்மையாகும் போது சாதாரண மனிதர்களிடம் இல்லாத ஒரு சக்தி தங்களிடம் உள்ளது என்பதை அவர்கள் உணர்கிறார்கள்.
இந்த சக்தி அவர்களுக்கு வாழ்க்கையின் ஒவ்வொரு துறையிலும் உதவுகிறது. உறவுகளில், தொழிலில், நிதி விஷயங்களில் சரியான நேரத்தில் சரியான முடிவுகளை எடுக்கும் ஒரு அற்புதமான திறன் அவர்களிடம் உள்ளது. ஏனெனில் அவர்களுக்கு வழிகாட்டுவது ஒரு வெளிப்புற குரு அல்ல, ஆனால் அவர்களின் விழிப்புணர்வு உள்ளுணர்வே. இந்த வரம் அவர்களுக்கு ஒரு மர்மமான ஆளுமையை கொடுக்கிறது. மக்கள் அடிக்கடி அவர்களைப் பற்றி, இவருக்கு இந்த விஷயம் எப்படி தெரிந்தது, அல்லது இவர் எப்போதும் இவ்வளவு சரியாக இருக்கிறார் என்று யோசிப்பார்கள். அவர்கள் தங்கள் இந்த சக்தியை காட்டிக்கொள்வது இல்லை, மாறாக அமைதியாக அதை தங்களுக்கும் தங்கள் அன்புக்குரியவர்களின் வாழ்க்கையை மேம்படுத்தவும் பயன்படுத்துகிறார்கள். இது சந்திரனின் மிகப்பெரிய பரிசு. அது தர்க்கம் மற்றும் புத்தியின் எல்லைகளை தாண்டி செயல்படுகிறது. வரம் அல்லது சாபம், சக்தியின் மறுபக்கம். இதுவரை நாம் கேட்ட அனைத்தும் ஒரு கனவு நனவானது போல தோன்றுகிறது. ஒரு காந்த ஆளுமை, அளவற்ற படைப்பாற்றல், ஆழமான உணர்ச்சி மற்றும் எதிர்காலத்தை கணிக்கும் சக்தி. இப்படிப்பட்ட வாழ்க்கையை யார் விரும்ப மாட்டார்கள்?
ஆனால் ஒவ்வொரு சக்தியும் அதனுடன் ஒரு பொறுப்பையும் ஒரு விலையையும் கொண்டு வருகிறது. கட்டை விரலில் சந்திரன் இருப்பது வெறும் வரங்களின் பெட்டி அல்ல, இது ஒரு முள்ளான மகுடமும் கூட. சந்திரன் கடலில் அலைகளை உருவாக்குவது போல இந்த அடையாளம் ஒரு நபரின் வாழ்க்கையிலும் உணர்ச்சிகளின் ஒரு தீவிரமான அலைகளை கொண்டு வருகிறது. அவர்களின் அதீத உணர்ச்சி வசப்படும் தன்மை அவர்களின் மிகப்பெரிய பலவீனமாக மாறிவிடுகிறது. அவர்கள் மற்றவர்களின் வலியை உணர்கிறார்கள், ஆனால் பலமுறை அந்த வலியை இவ்வளவு உள்வாங்கிக் கொள்கிறார்கள், அது அவர்களுடைய சொந்த வலியாகிவிடுகிறது. அவர்கள் உலகின் துக்கத்தைக் கண்டு மன அழுத்தத்திற்கு ஆளாகலாம், டிப்ரெஷனுக்கு இரையாகலாம். அவர்களின் மனம் மிகவும் மென்மையாகவும் உள்வாங்கும் தன்மையுடனும் இருப்பதால் எதிர்மறை ஆற்றல் அவர்களை மிக விரைவாக பாதிக்கிறது. ஒருவரின் கெட்ட பார்வை, ஒருவரின் பொறாமை, ஒருவரின் வெறுப்பு அவர்களை உடல் ரீதியாக நோய்வாய்ப்படுத்தக்கூடும். எதிர்மறை ஆற்றல் இருக்கும் அத்தகைய மக்கள் மற்றும் இடங்களிலிருந்து அவர்கள் விலகி இருக்க வேண்டும். ஏனெனில் அவர்களின் ஒளிவட்டம் ஒரு கடற்பாசி போல எல்லாவற்றையும் தனக்குள் இழுத்துக் கொள்கிறது. அவர்களின் உணர்ச்சி ஆழம் அவர்களை உறவுகளில் மிகவும் விசுவாசமானவர்களாகவும் அன்பானவர்களாகவும் ஆக்குகிறது. ஆனால் அதே ஆழம் அவர்களுக்கு நிறைய துன்பங்களையும் தருகிறது. ஒரு சிறிய ஏமாற்றுதல், ஒரு கசப்பான வார்த்தை அவர்களை பல நாட்கள், மாதங்கள், என் வருடங்கள் கூட வருத்தப்பட வைக்கும். அவர்கள் யாரையும் எளிதில் மன்னிக்க மாட்டார்கள். ஏனெனில் அவர்களுக்கு உணர்ச்சிகள் ஒரு விளையாட்டல்ல, இருப்பின் மையம். அவர்களின் இதயம் ஒருமுறை உடைந்தால் அதை மீண்டும் இணைப்பது கிட்டத்தட்ட சாத்தியமற்றது. இதன் காரணமாக அவர்கள் பெரும்பாலும் தனிமையை உணர்கிறார்கள். அவர்கள் எல்லாவற்றையும் தாங்கள் உணரும் ஆழத்துடன் உலகில் வேறு யாரும் புரிந்து கொள்ள முடியாது என்று நினைக்கிறார்கள். அவர்களின் மிகப்பெரிய வரமான உள்ளுணர்வு பலமுறை அவர்களுக்கு மிகப்பெரிய சுமையாகிவிடுகிறது. வரவிருக்கும் ஆபத்தை முன்பே உணர்ந்து கொள்வது அவர்களை எப்போதும் கவலையுடனும் அமைதியின்றியும் வைத்திருக்கக்கூடும். தங்கள் அன்புக்குரியவர்களுக்கு ஏதோ கெட்டது நடக்கப் போகிறது என்று தெரிந்தும் ஒன்றும் செய்ய முடியாமல் இருக்கும் இயலாமை அவர்களை உள்ளுக்குள்ளேயே அரித்து தின்கிறது. மக்களின் உண்மையான முகங்களை பார்க்க முடிவது அவர்களை உலகம் மற்றும் சமூகத்திலிருந்து துண்டித்து விடுகிறது.
வெளியே தோற்றமளிப்பது போல் உள்ளே அவர்கள் இல்லை என்று நினைத்து வருத்தப்படுகிறார்கள். இந்த அறிவு அவர்களை தனிமைப்படுத்தப்பட்டவர்களாகவும் சந்தேகம் கொள்பவர்களாகவும் மாற்றலாம். மற்றும் மிகப்பெரிய சவால் சக்தியின் அகங்காரம். ஒரு நபருக்கு தன்னிடம் கூட மற்றவர்களிடம் இல்லாத சக்திகள் இருப்பதாக உணரும்போது அவனுக்குள் அகங்காரத்தின் விதை முளைக்கக்கூடும். அவன் தன்னை மற்றவர்களை விட உயர்ந்தவனாக கருத ஆரம்பிக்கலாம். தன் காந்த சக்தியை பயன்படுத்தி மக்களை தன் விருப்பத்துப்படி நடத்தலாம், கட்டுப்படுத்தலாம். தன் உள்ளுணர்வை சுயநலத்திற்காக பயன்படுத்தலாம். இது ஒரு பெரிய சோதனை.
பிரபஞ்சம் இந்த தெய்வீக பரிசை அவன் எப்படி பயன்படுத்துகிறான் என்பதை பார்க்கிறது. அவன் அதை மனித குலத்தின் நன்மைக்காக, மக்களுக்கு வழிகாட்டுவதற்காக பயன்படுத்துகிறானா, அல்லது தனது தனிப்பட்ட சுயநலத்திற்காகவும் தனது பலத்தை காட்டுவதற்காகவும் பயன்படுத்துகிறானா? அவன் அகங்காரத்தின் பாதையில் சென்றால் அதே தெய்வீக அடையாளம் அவனது வீழ்ச்சிக்கு காரணமாகிவிடும். அவனை உயர்த்திய அதே சந்திரன் அவனை ஒரு இருளில் மூழ்கடித்துவிடும். அங்கிருந்து மீண்டு வருவது கடினம். அங்கிருந்து வெளியேறுவது என்பது சாத்தியமற்றது. அவனது சக்திகள் பறிக்கப்படுகின்றன. அவனது மன சமநிலை சீர்குலைந்து அவன் அரியாசனத்திலிருந்து தரையில் விழுகிறான். அதனால்தான் கட்டை விரலில் சந்திரன் இருப்பது ஒரு பெரிய விஷயம். இது வெறும் ஒரு அடையாளம் அல்ல, இது ஒரு வாளின் முனையில் நடப்பது போன்றது. இது ஒரு தொடர்ச்சியான அக்னி பரீட்சை. இது ஒரு பொறுப்பு. அதை எல்லாராலும் தாங்க முடியாது. கர்மாவின் கணக்கும் ஆன்மாவின் ஒப்பந்தமும். சனாதன தர்மத்தின் மிக ஆழமான போதனைகளில் ஒன்று கர்மாவின் சித்தாந்தம். இன்று நாம் என்னவாக இருக்கிறோமோ அது நமது கடந்த கால கர்மாவின் பலன். இன்று நாம் என்ன செய்கிறோமோ அது நமது எதிர்காலத்தை தீர்மானிக்கும். கட்டை விரலில் உள்ள இந்த சந்திரனின் அடையாளம் ஒரு தற்செயலான அல்லது தற்செயலாக நடந்த நிகழ்வு அல்ல. இது ஆழமான கர்மாவின் கணக்கின் விளைவு. ஒரு ஆன்மா மீண்டும் மீண்டும் பிறந்து நல்ல செயல்களை செய்து, தன்னலமற்ற சேவை செய்து, ஏதோ ஒரு வகையில் ஆன்மீக பயிற்சியின் மூலம் தன்னை சுத்தப்படுத்தும் போது அதன் ஒட்டுமொத்த புண்ணியத்தின் தாக்கம் அதிகமாகிறது. அது ஒரு உடல் அடையாளமாக உடலில் வெளிப்படுகிறது என்று சாஸ்திரங்கள் நம்புகின்றன. இந்த அடையாளம் இந்த ஆன்மா தனது முந்தைய பிறவிகளில் மனதை கட்டுப்படுத்தவும், உணர்ச்சிகளை புரிந்து கொள்ளவும், தனது உணர்வை உயர்த்தவும் கடினமான பயிற்சியை செய்துள்ளது என்பதற்கான சான்றாகும். ஒருவேளை முந்தைய பிறவியில் இந்த நபர் ஒரு பெரிய யோகியாக, ஒரு சித்த சாதுவாக, தனது கலையின் மூலம் சமூகத்தில் ஒரு பெரிய நேர்மறையான மாற்றத்தை கொண்டு வந்த கலைஞராக, அல்லது தன்னலமற்ற முறையில் எண்ணற்ற மக்களின் துன்பங்களை போக்கிய ஒரு மருத்துவராக அல்லது குருவாக இருந்திருக்கலாம். அந்த அனைத்து கர்மங்களின் ஆற்றலும் இந்த பிறவியில் இந்த தெய்வீக அடையாளத்தின் வடிவில் அவனுடன் வந்துள்ளது. இது ஒரு வகையான ஆன்மாவின் ஒப்பந்தம். பிறப்பதற்கு முன்பே இந்த ஆன்மா இந்த வாழ்க்கையில் தனது தனித்துவமான சக்திகளை ஒரு குறிப்பிட்ட நோக்கத்திற்காக பயன்படுத்தும் என்று ஒரு உறுதிமொழியுடன் வருகிறது. இந்த வாழ்க்கை ஒரு இலக்குடன் அவனுக்கு கொடுக்கப்பட்டுள்ளது. இந்த இலக்கு எதுவாக வேண்டுமானாலும் இருக்கலாம். சமூகத்தில் ஒரு பெரிய சீர்திருத்தத்தை கொண்டு வருவது, கலையின் மூலம் மக்களின் உணர்வை எழுப்புவது, ஆன்மீக அறிவை பரப்புவது, அல்லது ஒரு கலங்கரை விளக்கு போல தன்னை சுற்றியுள்ள மக்களின் வாழ்க்கையிலிருந்து இருளை நீக்குவது என.
இந்த அடையாளம் அவர்களின் இலக்கை பற்றி மீண்டும் மீண்டும் நினைவூறுகிறது.
அவர்கள் வாழ்க்கையில் வழி தவறும்போது, சுயநலம் அல்லது அகங்காரத்தின் வலையில் சிக்கத் தொடங்கும்போது அவர்களை உலுக்கி அவர்களின் உண்மையான நோக்கத்தை நினைவூட்டும் ஒரு நிகழ்வு நடக்கிறது. அவர்களின் உள்ளுணர்வுதான் அவர்களின் மிகப்பெரிய குருவாகி அவர்களை சரியான பாதையில் மீண்டும் கொண்டு வருகிறது. அவர்களின் வாழ்க்கை சாதாரணமானதாக இருக்க முடியாது. சாதாரண உலகியல் இன்பங்களில் அவர்களுக்கு அதிக மகிழ்ச்சி கிடைப்பதில்லை. அவர்கள் கூட்டத்தையும் இரைச்சலையும் விட தனிமையையே விரும்புகிறார்கள். ஏனெனில் தனிமையில் மட்டுமே அவர்கள் தங்கள் உள்குரலை கேட்க முடியும். அவர்களின் வாழ்க்கையில் சாதாரண மக்களை விட சவால்களும் போராட்டங்களும் அதிகமாக வருகின்றன. ஏனெனில் ஒரு வைரம் ஒளிர வேண்டுமென்றால் செதுக்கப்படுவது அவசியம். ஒவ்வொரு சவாலும் அவர்களை மேலும் வலுவாகவும் சுத்தமாகவும் மாற்ற வருகிறது. இந்த அடையாளம் இந்த ஆன்மா அதன் மோட்சத்திற்கு மிக அருகில் உள்ளது என்பதற்கான அறிகுறியும் ஆகும். இது ஒருவேளை அதன் கடைசி அல்லது கடைசிக்கு முந்தைய பிறவியாக இருக்கலாம். இந்த வாழ்க்கையில் அவன் தனது சோதனையில் வெற்றி பெற்றால், தனது சக்திகளை சரியாக பயன்படுத்தி தனது ஆன்மாவின் ஒப்பந்தத்தை நிறைவேற்றினால், இந்த பிறப்பு மற்றும் இறப்பு சுழற்சியிலிருந்து அவனுக்கு விடுதலை கிடைக்கலாம். எனவே அடுத்த முறை நீங்கள் யாருடைய கட்டை விரலில் இந்த சந்திரனின் அடையாளத்தை பார்க்கிறீர்களோ, அவரை ஒரு அதிர்ஷ்டசாலி என்று மட்டும் நினைக்காதீர்கள். அவரது அமைதியான முகத்தின் பின்னால் ஓடும் உணர்ச்சிகளின் புயலையும், அவரது மர்மமான புன்னகையின் பின்னால் மறைந்திருக்கும் அறிவின் சுமையையும், அவரது தோள்களில் உள்ள அந்த பெரிய பொறுப்பையும் புரிந்து கொள்ள முயற்சி செய்யுங்கள். அவர் இந்த பூமியில் ஒரு சிறப்பு நோக்கத்திற்காக இருக்கிறார். அவர் பிரபஞ்சத்தின் ஒரு ரகசிய செய்தியை கொண்டு வந்திருக்கிறார். முடிவுரை: உங்களுக்குள்ளிருக்கும் சந்திரன். ஆக கட்டை விரலில் சந்திரன் இருப்பது உண்மையிலே ஒரு மிகப்பெரிய விஷயம். இது வெறும் கைரேகையின் ஒரு அடையாளம் அல்ல. இது ஆளுமை, கர்மா மற்றும் விதியின் ஒரு சிக்கலான மற்றும் ஆழமான பின்னல். இது மன வலிமையின் உறுதியும் உணர்ச்சிகளின் கடலும் சந்திக்கும் ஒரு சங்கமம். இது முட்களின் மகுடத்துடன் வரும் ஒரு வரம். இது ஒரு நபரை உயர்த்தவும் அல்லது தரையில் தள்ளவும் கூடிய ஒரு சக்தி. இந்த அடையாளம் நாம் வெறும் இந்த உடல் அல்ல என்பதை நமக்கு நினைவூட்டுகிறது. நமக்குள்ளே ஆற்றலின், உணர்வின் எத்தனை ரகசியங்கள் புதைந்துள்ளன. நமது மனம் எவ்வளவு சக்தி வாய்ந்தது, அதை கட்டுப்படுத்தினால் எதை அடைய முடியாது என்பதை இது நமக்கு காட்டுகிறது. ஒருவேளை உங்கள் கட்டை விரலில் இந்த அடையாளம் இல்லாமல் இருக்கலாம். கோடிக்கணக்கானவர்களில் நீங்கள் அந்த ஒருவர் இல்லாமலும் இருக்கலாம். ஆனால் அதன் பொருள் உங்களுக்குள் சந்திரனின் அம்சம் இல்லை என்பதல்ல. மனதின் அதிபதியான சந்திரன் நம் எல்லோருக்கும் உள்ளே இருக்கிறார். நம் எல்லோருக்கும் அவரவர் உணர்ச்சிகள், அவரவர் கற்பனைகள், அவரவர் உள்ளுணர்வு இருக்கிறது. அது அவ்வளவு விழிப்புடன் இல்லாமலும் இருக்கலாம். இந்த அடையாளம் ஒரு சின்னம். ஒரு மனிதன் தனது உணர்வை, தனது மன வலிமையை எவ்வளவு உயரத்திற்கு உயர்த்த முடியும் என்பதற்கான சின்னம் இது. இது நம் மனதை கட்டுப்படுத்தவும், நமது உணர்ச்சிகளின் ஏற்ற இறக்கங்களை புரிந்து கொள்ளவும், நமது உள்குரல், நமது உள்ளுணர்வை கேட்கவும் நம்மை தூண்டுகிறது.
தியானம் மற்றும் பயிற்சியின் மூலம் நாம் அனைவரும் நமது மனதிற்கும் உணர்விற்கும் இடையே ஒரு சிறந்த தொடர்பை ஏற்படுத்த முடியும். கட்டை விரலில் உள்ள சந்திரன் ஒரு தெய்வீக பரிசாக இருக்கலாம். ஆனால் உண்மையான பரிசு இந்த மனித வாழ்க்கைதான். இந்த வாழ்க்கையை நமது கர்மங்களால், நமது மன வலிமையால், நமது நன்மையால் எப்படி வடிவமைக்கிறோம் என்பதுதான் மிக முக்கியம். ஒவ்வொரு மனிதனின் கையிலும் தனது விதியை வடிவமைக்கும் சக்தி உள்ளது, அவனது கையில் எந்த அடையாளம் இருந்தாலும் அல்லது இல்லாவிட்டாலும். இன்றைய இந்த மர்மமான மற்றும் அறிவார்ந்த பயணம் உங்களுக்கு பிடித்திருக்கும் என்று நம்புகிறோம். இன்று நீங்கள் அறிந்தவை உங்களை சிந்திக்க தூண்டியிருக்கும். இந்த வீடியோ உங்கள் இதயத்தை தொட்டிருந்தால், உங்கள் அறிவின் தாகத்தை ஒரு சிறிதாவது தணித்திருந்தால், உங்கள் அன்பை எங்களுக்கு தெரிவிக்க மறக்காதீர்கள். எங்கள் ஞானசக்தி சேனலை சப்ஸ்கிரைப் செய்ய மறக்காதீர்கள். ஏனெனில் இது போன்ற ஆழமான மற்றும் மர்மமான தலைப்புகளில் நாங்கள் உங்களுக்கு வீடியோக்களை கொண்டு வருவோம். இந்த வீடியோவை லைக் செய்யுங்கள், உங்கள் நண்பர்கள் மற்றும் குடும்பத்தினருடன் பகிர்ந்து கொள்ளுங்கள். இதனால் இந்த அறிவும் அவர்களையும் சென்றடையலாம். உங்கள் கட்டை விரலிலும் ஒரு சக்தி உள்ளது. அது லைக் மற்றும் சப்ஸ்கிரைப் பட்டனை அழுத்தும் சக்தி. எனவே அதை பயன்படுத்துங்கள். அடுத்த வீடியோவில் மற்றும் ஒரு புதிய மற்றும் ஆழமான மர்மத்துடன் உங்களை சந்திக்கிறோம். அதுவரை உங்களுக்குள் இருக்கும் அறிவின் சக்தியை அறிந்து கொண்டே இருங்கள். நன்றி.